அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இந்த சிம்பிளான ஒரு வீடியோவில் ஒரு பெஸ்ட் விஷயத்தை பேசணும்னு ஆசைப்பட்றேன். அதை பேசுறதுக்கு முன்னாடி நாலஞ்சு விஷயங்கள். ஒன்று, வடகொரியாவில் வந்து லேண்ட்ஸ்லைடு லேண்ட்ஸ்லைடு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நம்மால் வந்து வடகொரிய அதிபர் நம்ம முரட்டு சிங்கம் என்ன பண்ணுங்கன்னா, அந்த நிலச்சரிவால் கிட்டத்தட்ட திடீர் வெள்ளம் போன்ற விஷயங்களால் ஒரு ஆயிரம் பேர் இறந்து போயிடுறாங்க. இதற்கு காரணமானது காரணமான ஒரு முப்பது அரசு அதிகாரிகளை இனம் பிரித்து முப்பது பேரையும் என்கவுண்டர், அதாவது மரண தண்டனை முப்பது பேருக்கும் விதித்து முப்பது பேரையும் காலி பண்ணிட்டார். அதாவது எனக்கு என்னென்னா, அந்த வடகொரியாவை பற்றி நிறைய தவறான விஷயங்கள் நம்ம வந்து குறிப்பாக வந்து அங்கே வந்து மக்களுக்கு சுதந்திரம் இல்லை, மக்கள் பயங்கர கஷ்டப்படுறாங்க, அது கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டு அப்படிலாம் சொல்லிட்டு நம்முடைய கிம் பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் பண்ணியிருக்காருன்னா, இது மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கு தப்பு நடந்ததுன்னா நிலச்சரிவோ வெள்ள பாதிப்பாலேயோ ஒருத்தர் உயிர் போகிறான்னா இதற்கு காரணமானவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவங்க உயிரை எடுத்தால் சரியாக போய்டும்னா அடுத்த முறை அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் ஒழுங்காக வேலை பார்ப்பான்ல. இப்போ நாமெல்லாம் சொல்கிறோம் கக்கன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறோம், காமராஜர்னு ஒருத்தர் சொல்கிறோம். ஆட்சினா கக்கனை போல் யாராவது சிம்பிளாக இருக்க முடியுமா? தோழர் ஜீவா போல் சிம்பிளாக இருக்க முடியுமா? பெருந்தலைவர் காமராஜர் போல் இருக்க முடியுமாலாம் பேசுகிறோம். அப்போது அதுக்கப்புறம் ஐம்பது அறுபது வருஷம் நிறைய பேர் வந்துட்டு போயிருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் ஒரு ஒரு பாரா ஒரு சட்டமன்றத்துக்கு எம்எல்ஏக்கள் வந்திருக்காங்க, எம்எல்சிலாம் வேறு இருந்திருக்காங்க, எத்தனையோ மந்திரிகள், எத்தனையோ மத்திய அமைச்சர்கள். ஆனால் மக்கள் அந்த இடத்துல காமராஜருக்கு அப்புறம் ஒருத்தரை சொல்லலையே அப்படின்றதான் வருத்தம். இன்ஃபேக்ட் பெருந்தலைவர் காமராஜர் இறந்து போன போது தமிழ்நாடே அழுதுருக்கு. அதே போல் ஆக சிறந்த மனிதர் அப்துல் கலாம் அவர்கள் இறந்து போன போது உலகமே அழுதது. உலகத்திற்குரிய அவரை தெரிஞ்ச அத்தனை பேர் அழுதாங்க, அந்த பேர் தெரிஞ்சவங்க அத்தனை பேர் அழுதாங்க. இன்றைக்கி என்ன நிலவரம்னா, நமக்கு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கார், ஒரு கவுன்சிலர் இருக்கார், இல்லை ஒரு மந்திரி இருக்கார், இவங்க யாராவது செத்து போயிட்டாங்கன்னா, மந்திரி எம்எல்ஏ ரெண்டு ஒன்று தான், எம்எல்ஏ ஆனால் தான் மந்திரியாக முடியும். செத்து போயிட்டாங்கன்னா மக்கள்லாம் சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அந்த தொகுதியில் ஒருத்தர் செத்து போனா, ஈரோட்டில் ஒருத்தர் செத்து போனார், உடனே ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கிடச்சிது ஒரு ஆளுக்கு. ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் தானே ஐம்பதாயிரம் வரைக்கும் சம்பாதிச்சாங்க இடைத்தேர்தலால். இப்போ விக்கிரவாண்டியில் ஒருத்தர் செத்து போயிட்டார், ஒரு ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபான்னும் போது ஆளுங்கட்சி ரெண்டாயிரம் ரூபாய், எதிர்க்க அதை பாமக வந்து ஐநூறுரூபா கொடுக்குறாங்க அப்படின்னும் போது மக்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. எம்எல்ஏக்கள் எப்போ சாவாங்க, நமக்கு எப்போ வரும் பொங்கல், தீபாவளி வருது, எவனா செத்தாதான் உண்டு, பொங்கல் வருது, யாராவது செத்தாதான் கடவுள் நம்ம கருணை காமிப்பாரு, அப்போ அவர் சாகணும்னு எத்தனை பேர் வேண்டிட்டு இருக்கான்னு தெரியல. இது ஏன் சொல்கிறேன்னா, உலகம் வேற மாதிரி சிந்திச்சுட்டு இருக்கு. உலகத்தில் நம்ம யார் வந்து மோசமான சர்வாதிகாரின்னு சொல்கிறோமோ அவன் மக்களுக்காக சிந்திச்சுட்டு இருக்கான். இங்கே மக்களுக்கான அரசு, மக்களுக்கான எதிர்கட்சி, மக்களுக்கான ஆளுங்கட்சின்னு சொல்கிற ஒரு பயலுமே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்னைக்கு வந்து லஞ்சம் தலை விரிச்சு ஆடுது. இன்றைக்கி வந்து ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுற வாக்காளர்கள் அதிகமாகிட்டாங்க. நம்ம காமராஜர் மாதிரி ஆள் கிடைக்கலன்னா அன்றைக்கி காசு வாங்காமல் போட்டோம் ஓட்டு, நீ காசு வாங்கிட்டு போட்டால் ஓட்டு வந்து காமராஜரை கிடைப்பார், கருமம் பிடிச்சவன் தான் கிடைப்பாங்க. ரெண்டாவது வந்து போதை வந்து தலைவிரிச்சு ஆடுது. இது ரெண்டுமே வந்து சரியாக்கணும், இதுக்கு ஒரு அரசு வரணுன்ற இடத்துல இதெல்லாம் வந்து நம்மளோட வடகொரிய அதிபர் போல் ஒரு ஆள் இருந்தாருன்னா இதுக்கு யார் காரணமாக அவனுக்கு நான் தண்டனை கொடுக்குறேன், அவனை காலி பண்ணால் சரியாயிடலாம், அடுத்தவன் பயப்படுவான்ன்ற ஒரு எண்ணம் வந்து பெரிய எண்ணம். நமக்கும் ஒருத்தன் வருவான் வடகொரியாவில் இருக்கக்கூடிய அதிபர் போல், ரஷ்ய அதிபர் போல் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஃபேஸ் வரும். வந்தால்தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது, இந்தியாவுக்கும் நல்லது. இல்லைன்னா நாம் எப்போதுமே சுரண்டப்படுவோம். ஏதாவது ஒரு விஷயத்தை சாதியை முன்வைத்தோ மதத்தை முன்வைத்தோ ஒரு பெருங்கூட்டம் சண்டை போட்டுகிட்டே இருக்கும். நாம் அதுக்கு பலியாகாமல் நம்மளை தற்காத்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். ரெண்டாவது வந்து Registration Department தமிழ்நாட்டில் கடந்த ஒரு வாரங்களாக ஒரு வாரமாக பெரிய சோதனையை சந்திச்சிட்ருக்கு. ஏன்னா ஒரு புதிய சாஃப்ட்வேரை வந்து இன்ஸ்டால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த சாஃப்ட்வேர் அரைகுறை சாஃப்ட்வேர், எந்த கம்பெனி பண்ணான்னு தெரியாது, அதில் சர்வே நம்பர் வராது. அப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போனாங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. இந்த நொடி வரைக்கும் அது சால்வ் ஆகலைன்றது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். ஒரு அமைச்சர் அதுக்கு இருக்கார், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சராகி அதை நிர்வாகம் பண்ணணும். அவருக்கெல்லாம் இது தெரியுதா இல்லையானே தெரியல. அது வந்து ஒரு ப்ரெஸ்ஸில் யாருமே இதை சொல்லலை. மக்களுக்கு வந்து ஆயிரம் கஷ்டங்கள் இருக்குது, இது ஆயிரத்தி ஒன்று நினைக்கிறாங்க. இது எவ்வளோ முக்கியமான விஷயம், இது எவ்வளோ பேருடைய நேரம் சா சேர்ந்த விஷயம், எல்லோ எவ்வளோ பேருடைய டைம் வந்து எவ்வளோ பேருடைய எனர்ஜி, கொஞ்சம் கூட அந்த சிந்தனை அரசாங்கத்துக்கு இல்லை. நம்ம வந்து வடகொரிய அதிபர் கிம்மை பற்றி பேசுகிற இடத்துல நம்ம நாட்டு அமைச்சர்களுக்கு வந்து செயல்படக்கூடிய லட்சணம் இதுதான். ஒரு டிபார்ட்மெண்ட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அது ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கு ஒரு மினிஸ்டர், அதுக்கு ஒரு அமைச்சர், அமைச்சர் கீழே ஒரு பத்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், என்ன லட்சணம் பாருங்கள். இதெல்லாம் மாறணும், மாற்றம் வரும். மூன்றாவதாக அர்த்தநாரீஸ்வரர் நகையை நம்மளுடைய நகர திருச்செங்கோட்டில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு துவக்கமாக இருந்தது. நிறைய நண்பர்கள் வந்திருந்தாங்க, நிறைய சகோதர சகோதரிகள் வந்திருந்தாங்க. நல்ல விஷயம். எனக்கு ஒரு நான் உண்மையில் மனப்பூர்வமாக சொல்கிறேன், நான் இன்றைக்கி என் லைஃப்பில் நடந்த விஷயந்தான் நான் பேசினேன், அந்த மீட்டிங்லேயும் நான் பேசினேன். அதில் என்ன குறிப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், எனக்கு என்னோட எனக்கு என்ன நல்லா தெரியும், எனக்கு ஒரு கைராசி உண்டு, நான் தொட்டது துலங்கும் அப்படின்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல சைட், அதாவது வந்து எப்படி வந்து குற்றாலம் வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸாக இருக்கும், குற்றாலத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகள், அதுபோல் ஒரு நல்ல பகுதி வந்து நாமக்கல் பக்கத்தில், நாமக்கல் மாவட்டத்தில் நமக்கு அமைஞ்சது ஒரு பெரிய விஷயந்தான் அது. ஸோ உங்களுக்கும் வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள் யாராவது, நான் மார்க்கெட்டிங்காகலாம் சொல்லலை, நல்ல இடம் முழு இருக்குது, வாய்ப்பு இருந்ததுன்னா அதை யூட்டிலைஸ் பண்ணிங்க. உங்களுக்கு அது சம்மந்தமாக ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா nine double four two six three six three six three. இது முழுக்க முழுக்க இது ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட நண்பர்கள் சேர்ந்து இந்த லேஅவுட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ராடினரியான ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த திருச்செங்கோட்டை சேர்ந்த திரு செந்தில், அப்புறம் அங்கமுத்து சார், நிறைய அதிகாரிகள், ரிட்டையர்டு அதிகாரிகள் எல்லாருமே வந்து இன்வால்வ்டாக நம்ம ஒரு ஒரு மனிதனுக்கு ஒரு வாழ்க்கையோட மிகப்பெரிய கனவான வீட்டு கனவுக்கு அடித்தளமான ஒரு இடத்த விற்கிறோம். பெஸ்ட்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், எந்த இல்லீகலும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. தெளிவாக இருந்தால்தான் அந்த இடமும் நல்லா வந்திருக்கு. கேஎஸ்ஆருடைய அந்த பெரிய மனிதருடைய மூத்த மகனும் வந்திருந்து அந்த நிகழ்ச்சியை நல்லா முன்னெடுத்து கொடுத்தாங்க. ஸோ வந்திருந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஃபுட்டு தான் பயங்கர சொதப்பல், நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஏன்னா யார் பண்ணணுமோ அவர் அந்த இடத்துல இல்லை. அது வந்து ஏனோ தானோன்னு ஆயிடுச்சு. தயிர் சாதத்துக்கு ஒரு ஊறுகாய் இல்லாமல் எப்படி தயிர் சாதம் சாப்பிட முடியும்? ஸோ அது வந்து ரொம்ப செல்லம் கொடுக்கும்போது சிலர் இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் மாறணும். பட் மதர் அதர்வைஸ் இது ஒரு ஒண்டர்ஃபுல் ப்ரோக்ராம். நாலாவது விஷயம் வந்து டீச்சர்ஸ் டே இன்றைக்கி. குரு இல்லாமல் நாம் யாருமே இல்லை. அந்த வகையில் நம்ம வாழ்க்கையில் நிறைய குருக்களை குரு குரு வழியாக நிறைய குருக்களை கடந்து வந்திருப்போம். அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றி. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நொடி வரைக்கும், இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் பேக் வரைக்கும் பார்க்குற அத்தனை பேருமே குருவாக நான் பார்க்குறேன். ஸோ ஆசிரியர் தினத்தில் அனைத்து ஆசிரியர்களும் எல்லா வளங்களும் பெற்று, எல்லா சிறப்பும் பெற்று, நலம் நலம் பெற்று, நலத்துடன் வளத்துடன் பண பலத்துடன் செல்வ செழிப்புடன் ஆரோக்கியத்துடன் நிறைவுடன் நிம்மதியாக வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். என்ன நிறைவாக ஒரு ஜென்ரலான விஷயம், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதாவது என்னென்னா, ஒரு விவசாயி அறுபத்தேழு மீட்டர் அகலம் அவருடைய இடத்துல, நூற்றி ஐம்பது மீட்டர் நீளம் ஒரு இடம் வந்து அரசாங்கத்துக்கு அவர் ஒப்படைக்கணும். அது எதுக்காக அப்படின்னா, இபி லைன் விருதுநகர் டு ஊத்துக்குளி வரைக்கும் போகுது. அது Virudhunagar to Coimbatore seven sixty five K W ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க, கிலோவாட் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை வந்து ஜிசிசி லிமிட்டட்ன்ற ஒரு கம்பெனி எடுத்து பண்ணுறாங்க. முதல்ல வந்து பணமே கொடுக்காம மக்களை வந்து மிரட்டி எடுக்கலாம், ஏதாவது பிச்சை போடுற மாதிரி போடலாம்னு நினச்சிருந்தாங்க. மக்கள் போராட்டம், அப்புறம் சட்ட போராட்டம்னு ரொம்ப லீகல் லீகலாக அவங்க ஃபைட் பண்ணும்போது அது வந்து ஹைகோர்ட் ரொம்ப தீவிரமாக எடுத்துக்கிட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக கண்டம் பண்ணாங்க. எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்து தான் நீங்கள் இடம் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்போது அந்த ஜிசிசி லிமிட்டட்லேருந்து ஒருத்தர் வரார். வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஒரு விவசாயிக்கிட்ட, அது என்ன பர்டிகுலராக கரெக்டாக சொல்லணும்னா, tower one nought eight bar four to one nought nine, அந்த அந்த இடத்துல இது கள்ளிமந்தயம் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. வாயா போயான்னு ஒரு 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 விவசாயியை சொல்கிறார். ஏண்டா ஜிசிசி லிமிட்டில் எந்த நாய் போனான்னு தெரியல, எந்த அறிவு கட்டம் போனான்னு தெரியல, ஒரு விவசாய திட்டுறியா, நீலாம் உருப்பிடுவியா, நீலாம் விளங்குவியா, உன் குடும்பம் நல்லா இருக்குமா, உன் கம்பெனி அப்படியே வாரி கொட்டிடுமா எல்லாமே? ஒரு விவசாயி வந்து எந்த அளவுக்கு உன்னை என்ன என்ன விஷயத்தில் உன்னோட மட்டமாக போயிட்டான்? நீ வந்து ஜிசிசி லிமிடெட்னு ஒரு பெரிய அப்பாட்டக்கர் கம்பெனி வச்சுட்டா உனக்கு விவசாயிலாம் உன் காலம் அமுக்கணுமா, உனக்கு வந்து மசாஜ் பண்ணணுமா, ஹெட் மசாஜ் பண்ணணும், ஆயில் மசாஜ் பண்ணணுமா? ஏன்டா நாயே உனக்கெல்லாம் அறிவு இல்லை? உனக்கு ஒருத்தனை வாயா போயான்னு கூப்பிடுற அளவுக்கு உனக்கு அதிகாரத்தை எவன் கொடுத்தது? இந்த சட்டம் கொடுத்ததா? இந்த ஆட்சி கொடுத்துருக்கா? ஒன்று. ரெண்டாவது வந்து ஹைகோர்ட்டே வந்து நீங்கள் வந்து இவங்க அளக்கும்போது வீடியோ எடுக்கலான்னு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ எடுத்தால் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு மிரட்டல். ஆக்சுவலாக வந்து இவங்க வந்து இது மாதிரி ஒரு இடத்துல வந்து இழப்பீடு கொடுக்கணுன்னா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, பயிர் இழப்பீடு நான் கொடுக்குறேன், ஏ அப்போது அந்த என்னென்ன பயிர் இருந்ததுன்னு அவங்க சொல்லணும், எழுதணும். அதை நான் எழுத மாட்டேன். நான் பயிர் அப்படின்னு ஜென்ரலாக எழுதுவேன்னா அப்போ அவனை உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அவன் பத்து ரூபா இருபது ரூபா வாங்க வாங்கிறதுக்கு அவன் வக்கு இல்லாமல் இருக்கான். அந்த விவசாயி என்ன இருக்குன்னு எழுதணும்ல. நாலு தென்னை மரம் இருந்தது, பத்து புளிய மரம் இருந்ததுன்னு எழுதணும்ல. நான் மரம் இருந்ததுன்னு எழுதுவேன்னா இது என்ன அயோக்கியத்தனம்? ஆக்சுவலாக அது போல் வந்து இழப்பீடுகள் கொடுக்கும்போது அதை கணக்கீடு எடுக்கும்போது தாசில்தார் வரணும், ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் தான் ஆள் வரணும். அவங்க இல்லாமல் இவர் வந்து அந்த ஜிசிசி வந்து அந்த ரவுடிசத்தை பயன்படுத்தி விவசாயிகளை மிரட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இது வந்து தவறான ஒரு ஒரு செயல்பாடாக நான் பார்க்குறேன். என்ன தமிழ்நாட்டில் வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நான் சொல்கிறது தான், மிலிட்ரி நம்பர் ஒன்று, நம்பர் ரெண்டு வந்து டாக்டர்ஸ், நம்பர் ரெண்டு வந்து விவசாயிகள். ஏன்னா டாக்டர் வேறு, விவசாயிகள் வேறு இல்லை. நம்பர் மூணு போலீஸ். இந்த மூன்று சிஸ்டம் ஒழுங்காக இருந்தால் தான் நாடு உருப்படியாக இருக்கும். இதுக்கப்புறம் தான் மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ்லாம். இதில் வந்து விவசாயி வந்து எப்படி கடவுள் உயிரை கொடுப்பவன் நம்ம கடவுள்னு சொல்கிறோமோ, பயிரிடுமனும் கூட கடவுள் தான். ஏன்னா உயிரை காப்பாற்றுறவன் அந்த விவசாயி தான். அந்த பயிரை யார் வைக்கிற? விவசாயி தானே. அவனும் நமக்கு கடவுள் தான். அவனை வந்து துச்சமென மதித்து அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி நான் கொடுப்பேன், நான் பண்ணுறதை பண்ணுவேன், உன்னால் என்னடா பண்ண முடியும்னு ஒருத்தன் கேட்குறான்னா, எனக்கு விவசாயிகளை நான் எல்லாருக்கும் கேட்குறேன். இப்போ கூட அன்னூரில் ஒரு ஒரு ப்ராப்ளம் வந்தது. ஒரு சப் ரிஜிஸ்ட்ரார் வந்து தெனாவட்டுக்கு டு தெனாவட்டு டு the கோரு விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்து போராடினாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம சுதந்திர போராட்டம் வெள்ளையன் உடனே அவன் ஃப்ளாக் எடுத்துகிட்டு வாங்க சொக்கலிங்கம், உங்கள் தாத்தா நான் தான் இருந்தேன்னா எங்கள் தாத்தா பேர் சொக்கலிங்கம், வாங்க சொக்கலிங்கம் இந்தாங்க உங்களுக்கு சுதந்திரம்னு கொடுக்கல. இதுக்காக லட்சக்கணக்கான பேர் உயிரை வந்து இழந்திருக்காங்க. லட்சக்கணக்கான பேர் வந்து லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. லட்சக்கணக்கான பேர் உடல் உறுப்பை இழந்திருக்காங்க. லட்சக்கணக்கான பேர் வீடை இழந்திருக்காங்க. சொத்தை இழந்து நடுத்தெருக்கு வந்திருக்காங்க. அப்போ எதுவுமே போராட்டம் இல்லாமல் தீர்வு கிடையாது. இந்த இடத்துல இது போல் அயோக்கியத்தனத்தை எந்த கம்பெனி வந்து விவசாயிக்கு எதிராக பண்ணினாலும் பொதுமக்களும் சேர்ந்து இது போன்ற கம்பெனி சார்பாக வரக்கூடியவர்களை நீங்கள் வந்து விரட்டி ஆக வேணும். நான் அடித்து விரட்டணும்னு நான் சொல்ல மாட்டேன், அந்த இடத்த விட்டு விரட்டி ஆகணும். ஏன்னா கோர்ட் சொல்லியிருக்கேன், நீ பணம் வந்து கொடுக்காம நீ வந்து நீ பண்ணக்கூடிய வேலையை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு பில் பாஸ் ஆகாது. அப்போது விவசாயிகளை வந்து ஒரு நாயை விட வந்து கேவலமாக நடத்தக்கூடிய இது போன்ற அயோக்கிய நிறுவனங்களை, இது போல திருட்டு நாய்களை ஓட ஓட விரட்ட வேண்டும். ஆனால் அடிக்க வேண்டும்னு சொல்ல ஓட ஓட விரட்ட வேண்டும். விவசாயிகள் ஒன்று சேர்ந்தால்தான் உங்களுக்கு கிடைக்கிறது கிடைக்கும். இல்லாவிட்டால் இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், ஒரு செல்ஃபோன் வச்சுருக்கோம், பத்தாயிரம் ரூபாய் இருக்குது, ஒன்றரை லட்ச ரூபா இருக்குது. ஒரு சாம்சங் கம்பெனியோ ஆப்பிள் கம்பெனியோ என்ன வேணால் வந்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ செப்டம்பர் ஒம்பது வந்தால் ஆப்பிள் வந்து சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் வந்துடும். அவன் சப்போஸ் ரெண்டு லட்ச ரூபான்னு சொன்னால் ரெண்டு லட்ச ரூபா இங்கே கேட்கறதுக்கெல்லாம் யாரும் கிடையாது. ஆனால் ஒரு விவசாயி உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு ஒரு பொருளை, விவசாயத்தை விவசாயத்தின் மூலமாக வரக்கூடிய ஒரு பொருளை அவன் உருவாக்கக்கூடிய பொருளுக்கு அவன் விலை நிர்ணயம் செய்ய முடியல. இது உச்சக்கட்ட வருத்தம், இது உச்சக்கட்ட வலி. நூற்றி ஐம்பது கோடிக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் இருந்தும் தொடர்ந்து தொடர்ந்து நஷ்டத்தையே சந்தித்து கொண்டிருக்கூடிய ஒரு நிறுவனம்னா அது விவசாயம்தான். அவனுக்கு விவசாயத்தை தவிர ஒன்றும் தெரியாது விவசாயிக்கு. அவனையும் வந்து நீங்கள் செல்ஃபோன் ரிப்பேர் கடையை பார்க்கறதுக்கோ இல்லை செருப்பு கடை வைக்கிறதுக்கோ நம்ம வந்து அமுச்சிட்டோம், நம்மளாம் சண்டை போட்டோம் அப்படின்னு சொன்னால் சோத்துக்கு செங்கலையும் தொட்டுக்கிறதுக்கு மண்ணையும் அதில் ஜீனியும் வந்து பக்கத்தில் வச்சு தின்ன முடியாது. எது பண்ணாலும் விவசாயம், விவசாயின்ற ஒருத்தன் இல்லாமல் உணவு வாய்க்கு வராது. அதனால் நம்ம உணவு நம்ம நமக்கான உணவு நம்ம வாய்க்கு வரும்னா உங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் விவசாயிக்கு எதிராக பயன்படுத்தாதீர்கள். இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது போன்ற அயோக்கியத்தனங்கள் எல்லோராலுமே கண்டு கடை என்ன சொல்கிறது, நிச்சயமாக பெரிய அளவில் க கண்டிக்கப்பட வேண்டும். நீங்கள் இந்த இந்த எடப்பாடியார்லாம் வந்து யூஸ்லெஸ் ஒரு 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 எதிர்கட்சி தலைவர். சும்மா டம்மி மேட்டருக்கெலாம் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு யார் வந்து அவருக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறான்னு தெரியாது. சிஎம் வந்து யூஎஸ் இருக்கார், அவருக்கு இது நடக்கலாம் என்னன்னு தெரியாது. அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கவங்களுக்கு ஒருத்தவங்க ஒன்றும் தெரியாது. நான் சொல்கிறேன்ல, இப்போ வந்து ஒரு ஒரு சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறேன்னு சொல்லி மொத்த ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டிவிட்டி பாதி ஆக்டிவிட்டி ஸ்தம்பிச்சு போயிருக்குன்னா இது எவ்வளோ பெரிய சீரியஸ் ப்ராப்ளம். அப்போ எதிர்கட்சி தலைவரும் வேஸ்ட்டு, இருக்கிற ஆளுங்கட்சி தலைவருக்கும் ஒன்றும் புரியல, ஒன்றும் தெரியல. பாஜக வந்து ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஒரு எதிர்கட்சியாக இருக்கணும். அவங்க நல்லா என்ன ஏதோ கல்யாண வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டு மூணு வேளை சாப்பாடு மொத்தமாக சாப்பிட்டுட்டு பீடா போட்டு தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்காங்க. சீமான் பாட்டு ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்காரு. ஏன்னா அது வந்து உண்மையாக ஒரு கருத்தாக இருந்ததுன்னா மக்கள் அவர் ஆதரிச்சிருப்பாங்க. அவர்கிட்ட பொய் இருக்குன்றதுனால அவரும் வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸ். பாமக விடுதலை சிறுத்தைகள் அந்தந்த கூ கூட்டணி ஏதோ அதுக்கு ஜால்ரா போடுறதுக்கு கட்சி. அப்போ மக்களுக்கான ஒரு மக்களுக்கே மக்களுக்கான ஒரு இயக்கம் இல்லாமல் போனது தான் இங்கே வருத்தத்துக்குரிய விஷயம். ஆனால் நான் சொல்கிறேன், ஏதோ ஒரு கோயம்புத்தூரில் வந்து ஒரு சசிகுமார்னு ஒருத்தர் வந்து இண்டிவிஜுவலாக நின்று ஒரு டவுன் பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆனார். அவர் பண்ண சேவையால், அவருடைய விஷனால், அதுபோல் எல்லா இடத்துலையும் மக்கள் முன் வரணும். அரசியல் இல்லாத, அரசியல்வாதிகள் இல்லாத அரசியல் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவை. அது மக்களால் முடியும். அதுக்கு வந்து முதல் க முதல் விஷயமாக எல்லோருமே இந்த விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுன்றது ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. விவசாயிகளுக்கு நம்ம வந்து நம்மளால் எவ்வளோ எப்படிலாம் வந்து பெஸ்ட்டு டீலை கொடுக்க முடியும், அவங்களுக்கு ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்க முடியுன்றதெல்லாம் நீங்கள் திங்க் பண்ணுங்க. நீங்கள் வந்து நான் பொதுவாக அந்த மாயவரம், தஞ்சாவூர் பக்கம்லாம் வந்து நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன். அந்த கோயில்கள்லாம் அதிகம் சொன்னதில்லை. ஆனால் அங்கே இருக்க மக்களுக்கு, அதுவும் இந்த வேதாரண்யம் அந்த நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும், திருவாரூர் பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு விவசாயத்தை தவிர ஒன்றும் தெரியாது. காவேரி தண்ணி, விவசாயம், விவசாயம், காவேரி தண்ணி, இதை தவிர அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ ஒரு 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 உலகத்தில் விவசாயம் தெரியாத ஒரு ஒரு உலகம் வந்து நம்ம கம்ப்யூட்டர்னு சொல்கிறோம், ஐஃபோன் சொல்கிறோம், ஆயிரத்தெட்டு லொட்டு லொஸ்க்குன்னு சொல்கிறோம். ஆனால் இதெல்லாம் தெரியாத ஒரு உலகம் இயங்கி கொண்டிருக்கு. அது விவசாயம் மட்டும்தான் அந்த மக்களுக்கு தெரியும். எப்படி வந்து அந்த ஆயிரத்தில் ஒரு ஒன்று படம் வந்ததோ, அந்த கற்காலத்தில் அந்த சோழர் இந்த கதைலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்திபன் இருப்பார். அதுபோல் ஒரு மக்கள் வந்து தஞ்சாவூர் டெல்டா பெல்ட்டை இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க விவசாயத்துக்காக. அதனால் தயவு செய்து நாம் எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் அந்த விவசாயிகளுக்காக நம்ம ப்ரே பண்ணுவோம். இது போல் நிறுவனங்கள் வந்து இது விவசாயிகளை கொடுமைப்படுத்துகிறாங்கன்னா நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ப்ரொட்டஸ்ட்டை முன்னெடுக்கணும். இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு விவசாயி வந்து அவமானப்படுத்தப்படுறான் அப்படின்னு சொன்னால் அது வந்து அதை விட ஒரு சீரழிவை நாட்டுக்கு வேறு யாருமே கொடுக்க முடியாது. கரண்ட் இல்லாமல் நம்மளால் உயிரோட இருக்க முடியும். இப்போ நாங்கள் சென்னையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் இருந்தப்போ பத்து நாள் கரண்ட் இல்லை, செத்தா போயிட்டோம்.
இப்போ வந்து எல்லா கார்கள், கார் கம்பெனி சென்னையில் இருக்குன்னா இது பெருமெல்லாம் கிடையாது. ஒரு கார் உற்பத்தி பண்ண கிட்டத்தட்ட நாலு லட்சம் லிட்டர் மழைநீர் வேணும் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு ஷூவை உற்பத்தி பண்ண கிட்டத்தட்ட பதினாறாயிரம் லிட்டர் மழைநீர் வேணும்போது, ஒரு ஜட்டியோ பனியனோ ஒரு சட்டையோ பேண்ட்டோ உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் லிட்டர் மழைநீர் தேவைப்படும், விர்ச்சுவல் வாட்டர் தேவைப்படணும்னு சொல்லும்போது அந்த மிஷினை தயாரிக்கக்கூடிய கம்பெனிக்கு அதை தயாரிக்க தெரியாதா? வெளிநாட்டிலேருந்து மிஷின் வாங்குகிறோம், அவன் சொல்கிற விஷயத்த நம்ம அவனுக்கு தயாரித்து கொடுக்குறோம். அப்போ நம்ம நம்ம தண்ணியை கில் பண்ணிகிட்ருக்கோம், தண்ணியை விரயம் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ தண்ணியை பற்றி விழிப்புணர்வு இல்லாத ஒரு சமுதாயத்தை நம்மளாம் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ நாம் கொஞ்சம் சீரியஸாக இருக்கணும். ஒரு யானை கூட தன்னுடைய வாழ்நாளில் ஒரு இருபது லட்சம் மரத்தை நட்டுட்டு போகுது, சாப்பிட்டு அது போ போடக்கூடிய எச்சன் மூலமாக எச்சம் மூலமாக. ஆனால் நம்ம மனிதர்கள் நமக்கும் ஏதாவது இந்த சமுதாயத்துக்கு விட்டுட்டு போகணுன்னு ஒரு எண்ணம் வேணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அண்டு நிறைவாக நான் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் பேசணும். இது நேரம் கருதி இந்த இந்த டாபிக் டைல்யூட் ஆகிடக்கூடாதுனால நாளைக்கு இந்த விஷயத்தை பேசுகிறேன். அது என்னென்னா, கற்களால் வீட்டை பெரிதாக்குபவன் கொத்தனார், ஒரு கல்லை செதுக்கி செதுக்கி அதை சிறிய சிறியதாக்கி சிலையாக்குபவன் சிற்பி. இந்த மனித வாழ்க்கைக்கும் இந்த கொத்தனாரும் ஒரு சிற்பியும் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இது குறித்த கூடுதல் தகவலுடன் நாளை உங்களை தொடர்பு கொள்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மனுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடியிலே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.